Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய ஐப்பசி மாத பௌர்ணமியில் இந்த ஒரு எளிய பொருளை பசுவிற்கு தானம் செய்ய மறக்காதீர்கள். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த தினம்தான். இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அனைத்து சிவாலயங்களையும் அன்னாபிஷேகம் நடக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி. இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த நாளில் நம்ம பசுவிற்கு தானம் செய்வதனால அனைத்து தெய்வங்களின் அருள் கடாட்சமும் நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே பசுவிற்கு ஒரு எளிய பொருளை தானம் செய்கிறதுனால நமக்கு மட்டும் இல்லை, நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையினருக்குமே அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். ஆனால் ஒரு சக்தி வாய்ந்த நாளில் சக்தியான ஒரு பொருளை நம்ம தானம் செய்யும் போது நம்ம பூர்வ புண்ணிய ஸ்தானம் நமக்கு பலமடையும். ஒரு குடும்பத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எந்த ஒரு தோஷமும் இல்லாமல் இருந்தால் அந்த குடும்பத்தில் சுபகாரிய தடைகள் இருக்காது, குழந்தை பேரில் எந்த ஒரு தடையும் இருக்காது. அந்த புண்ணியத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பசுவிற்கும் இந்த தானத்தை நீங்க செய்யலாம். நீங்க காளை மாடுகளுக்கும் இந்த தானத்தை நீங்க தாராளமா செய்யலாம். பசுவை முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், பசுவிற்கு எப்போதுமே பின்பகுதியில் லக்ஷ்மி தாயார் வாசம் செய்கிறாங்க, அந்த இடத்த நம்ம தொட்டு கும்பிடுவோம். ஆனால் இந்த பௌர்ணமி என்று நீங்கள் பசுவிற்கு தானம் செய்து நெற்றி பகுதியில் சிவபெருமான் வாசம் செய்கிறார். அதனால் நெற்றி பகுதிக்கு நல்ல திலகமிட்டு அந்த இடத்தை நீங்கள் தொட்டு கும்பிடும்போது சிவபெருமானின் அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சிவாலயங்கள்லையும் நிறைய அன்னாபிஷேகம், காய்கறி வச்சு நிறைய அபிஷேகங்கள்லாம் அலங்காரங்கள்லாம் இருக்கும். அதில் உங்கள் பங்கு, உங்களால் முடிந்த விஷயங்கள் ஏதாவது இருப்பது போல் பார்த்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய மன பலத்தையும் மன அமைதியும் குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, அன்னாபிஷேகத்தில் நீங்கள் அன்னத்திற்கு தேவையான அரிசி வாங்கி கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்திற்கு அன்னத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்கவே இருக்காது. ஐப்பசி பௌர்ணமி எப்போது வருகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:44 பௌர்ணமி திதி ஆரம்பித்து மறுநாள் 5ஆம் தேதி நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை இரவு 7:47 வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கின்றது. குலதெய்வத்தை வழிபாடு செய்ய நினைப்பவர்கள் மாலை நேரத்தில் 7:30க்குள் உங்கள் வழிபாடை நிறைவு செய்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லை, தானம் செய்வது, உங்கள் கோவில்களுக்கு செல்வது, இது அனைத்துமே பௌர்ணமி திதி இருக்கும் நேரத்தில் கோவில்களுக்கு செல்வது, தானம் கொடுப்பது, இது அனைத்தையும் செய்து விடுங்கள். இந்த தானத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பசுக்கள் வளர்கின்றன அப்படின்னா அந்த பசுவிற்கு நீங்கள் தானம் செய்யலாம். இல்லைங்க அப்படின்னா கோவில்களில் கோசாலை வைத்து அங்கே பசுக்கள் வளரும், அந்த பசுவிற்கும் நீங்கள் தானம் செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பௌர்ணமி திதி முழுமையாக இருக்கக்கூடிய புதன்கிழமை இந்த தானத்தை நீங்கள் செய்யணும். பசுவிற்கு முதல்ல சந்தன குங்குமம் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் பூக்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த 3 பொருட்களை வாங்கிக்கோங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை வண்ண காய்கறிகள் அல்லது பச்சை வண்ண கீரைகள் அல்லது பச்சை வண்ண வாழைப்பழம். இந்த 3ல் 3மே கிடைச்சாலும் சரி, அல்லது இதில் ஏதாவது ஒன்றாவது அந்த பசு கொஞ்சம் வயிறு நிறைய சாப்பிடணும், அதற்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நிறையா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு தாம்பாளத்தட்டில் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பசு இருக்கிற இடத்துக்கு போய் முதல்ல நெற்றி பகுதியில் அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து, பின் பகுதியில் ஒரு 3 பொட்டுகள் வைத்து அதற்கு பூ போட்டு ஒரு முறை அல்லது 3 முறை வலம் வர வேண்டும். அந்த பசுவை வலம் வந்த பிறகு அதற்கு வயிறார உணவு கொடுக்க வேண்டும். உணவு கொடுத்த பின் உங்களுக்கு கோமியம் அவங்கள்ட்ட முன்னாடியே நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரம் கொடுத்து கோமியம் பிடிச்சி வைக்க சொன்னாலும் சரி, இல்லை அப்போதே உங்களுக்கு கோமியம் கிடைத்தாலும் அந்த கோமியத்தை வாங்கி வந்து உங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். இதை நீங்கள் செஞ்சாலே போதும், உங்கள் வீட்டில் உள்ள துர்சக்தி கெட்ட சக்தி அனைத்தும் விலகும். அந்த பசுவிற்கு உணவு அளித்ததுனால உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய ஏற்ற நிலையை அடையும். இது ஒரு எளிய விஷயங்கள் தான், எல்லாராலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலில் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் எளிய விஷயங்கள் தான். பெரிய பொருட்செலவு செய்து பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நம்ம முறையாக சக்தி வாய்ந்த நாள்களில் செய்யும்போது அது நமக்கு அபரிவிதமான பலன்களை அள்ளித்தரும். மேலும் உங்களுக்கு கோமாதாவை ரொம்பவே பிடிக்கும்னா ஓம் கோமாதா நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் கேட்கலாம், பசுவிற்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்க, நாங்கள் ரொம்ப சிட்டியில் இருக்கோம், பசுவை எங்களால் பார்க்கவே முடியாது, நாங்கள் என்னங்க செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் உள்ள கோமாதா சிலைகள் இருந்தால் அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதற்கு அபிஷேகங்கள், நீர் அபிஷேகம், பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் அப்படின்னு 3 வகையான அபிஷேகங்கள் வைத்து சந்தன குங்குமம் பொட்டு வைத்து தீப தூப ஆராதனை காமிச்சு அதற்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருட்கள் வைத்து அதை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற ஏழைகளுக்கு அதை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அல்லது உங்களால் முடிந்த பொருட்களை ஏதாவது பொருட்களை தானமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க சரியாக படிக்க மாட்றாங்க அப்படிங்கிறப்ப இந்த ஐப்பசி பௌர்ணமியில் கோவில்களுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த பொருட்கள், பென்சில், பேனா, எரேசர், ஷார்ப்னர், இந்த மாதிரி புத்தகம், நோட்டு, இது போன்ற ஏதாவது ஒரு பொருட்கள் உங்களால் முடிந்த ஒரு 11 பொருள், 11 பேனா, இல்லை 13 பேனா, இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில், இல்லை உங்கள் குழந்தைங்க எந்த தேதியில் பிறந்தாங்களோ அந்த தேதியோட எண்ணிக்கைக்கு வைத்து அந்த ஒரு 5 ரூபா பேனா வாங்குறேன், என் பையன் 10ஆம் தேதி பிறந்தாங்க, 10 பேனா வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்திடம் அந்த பேனாவை அனைத்தையும் வைத்து உங்கள் வீட்டில் மனதார வேண்டிக்கோங்க. குழந்தை நல்லா படிக்கணும், படிப்பில் எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சிவாலயங்களுக்கு சென்று அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்ளும் அனைத்து சிறுவர்களுக்கும் இந்த பேனாவை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் குழந்தையின் கல்வியில் உள்ள தடைகள் நீங்கி கண்டிப்பாக அந்த குழந்தை கல்வியில் மேன்மை அடையும். அனைவரும் சக்தி வாய்ந்த நாளில் கோமாதாவை வணங்குவோம். அனைவர் வாழ்க்கையும் வெற்றி பாதையில் செல்லட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.